Michaung புயலின் காரணமாக பெய்த கனமழையால் சென்னை வேளச்சேரி ஏஜிஎஸ் காலனி குடியிருப்பு பகுதியில் மழைநீர் இடுப்பளவு தேங்கியுள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் சுகந்தகுமார் வழங்கிய கள தகவல்களை தற்போது நாம் பார்க்கலாம்.
மிக்ஜாம் புயலின் காரணமாக சென்னையில் பல்வேறு இடங்களில் மழை தேங்கியுள்ளது. நாம் தற்போது வேளச்சேரி பகுதியில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இங்கு பார்த்தால் தெரிகிறது, அந்த ஒரு ஆள் முழுக்க அளவுக்கு தண்ணி இங்கு தேங்குகிறது. பார்த்தாலே தெரிகிறது. இந்த போட்டில் பாருங்கள், எவ்வளவு நபர்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். சுமார் ஒரு 20க்கும் மேற்பட்ட பயணிகள் இதில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது அனைவரும் அத்தியாவசிய தேவைகள் எதுவும் இல்லாமல், அதாவது நீர், உணவு, பவர் கட் எதுவுமே இல்லாத காரணத்தினாலும் இவர்கள் இங்கிருந்து வேறொரு இடத்துக்கு செல்ல காட்சி நம்மால் பார்க்க முடிகிறது. ஒளிப்பதிவாளர் சரத் நமக்கு அதை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது சிறியவர்களும் பெரியவர்களோட சில விஷயங்களை தாங்கிக் கொள்ளலாம். ஆனால் சிறிய குழந்தைகளுக்கு உண்ண உணவில்லாமல் எப்படி செய்வது என்று தெரியாமல் அவர்கள் இங்கு நின்று கொண்டிருக்கிறார்கள். அதனால் இந்த இடத்தை விட்டு அவர்கள் வேறு ஒரு இடத்துக்கு செல்கிறார். நம்ம இந்த பகுதிவாசி ஒருத்தர், அவரிடம் கேட்கலாம். சார், என்ன மாதிரி பாதிப்பு உங்களுக்கு இருக்குது?
சார் வணக்கம் சார். உள்ளே பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து மாற அளவுக்கு தேங்கி இருக்குது. தண்ணி போகிறதுக்கு எந்த விதமான வழி இல்லை. உள்ளே வந்து அத்தியாவசிய பொருட்கள்லாம் எதுவுமே வரலை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமப்பட்டுருவோம் 2 நாளாக. அதனால் இப்போ தண்ணி கொஞ்சமாக வடிஞ்சதுன்னா சந்தோஷமாக இருக்கும்.
கரண்ட்டு சுத்தமாக இல்லை, தண்ணி கிடையாது. 2-3 நாள் சமாளித்தோம். இப்போ எங்கள் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மாற அளவுக்கு தண்ணி வந்து போச்சு.
பொருட்கள்லாம் சேதமாகிடுச்சு,
பொருட்கள் எல்லாமே சேர்த்து போச்சு. ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின்னு எல்லாம், டிவி எல்லாமே டோட்டலாக எல்லாமே போயிடுச்சு. இப்போ நான் பிளைண்டாக நிற்கிறேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
உணவு என்ன கிடைச்சது 4 நாள் உங்களுக்கு?
உணவு 4 நாளாக எதுவுமே கிடைக்கல சார்.
தண்ணி கூட கிடைக்கல.
எல்லாமே தண்ணி கூட கிடைக்கல. இன்றைக்கி காலையிலேருந்து தான் ஏதோ ஒவ்வொருத்தர் 2 பேர் கொண்டு வந்து கொடுத்தாங்க. எந்த உணவு எதுவுமே கிடைக்கல. இருக்கிறத வச்சு மேல் வீட்டில் நாங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருந்து அதை வச்சு எல்லாமே ரெடி பண்ணி அவங்க ஹெல்ப் பண்ணாங்க எங்களுக்கு.
இப்போ மேலும் நிறையா மக்கள் முதியவர்கள்லாம் உள்ளே இருக்காங்க. அவங்கள ஏதாவது மீட்டு எடுத்தால் சந்தோஷமாக இருக்கும்.
இன்னும் நிறைய பேர் உள்ளே இருக்காங்க.
இப்போ உள்ளே நிறைய பேர் தேங்கி இருக்கிறாங்க. அவங்கள கொஞ்சம் மீட்டு எடுக்க பாருங்கள்.
கொஞ்சம் மீட் எடுக்க பாருங்க,
அவங்களுக்கு உணவு, தண்ணி இதெல்லாம் கொடுத்தா நல்லா சிறப்பாக இருக்கும். நன்றி.
இங்கே வசிக்கக்கூடிய மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள், அதாவது உணவிலிருந்து எந்த ஒரு மின்சாரம் எதுவுமே கிடைக்கவில்லை என புகார் தெரிவிக்கின்றனர்.
கொஞ்சம் ஹெல்ப்.
ஒளிப்பதிவாளர் சரத்துடன் செய்தியாளர் சுகந்தகுமார், News7 Tamil, Chennai.